எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது வந்து ஒரு சைடிஷ் பொரியல் செய்கிறதுக்கு இந்த காளான் கிரேவி செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பேனில் வந்து ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு கடுகு உளுந்தம்பருப்பு போ முதல்ல கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு இந்த கிரேவி வந்து அரைக்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கோங்க. கரம் மசாலா அதில் வந்து எல்லா பொருளையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு பத்தை எடுத்துக்கோங்க. சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த அந்த கிரேவியை எடுத்து அந்த இதில் பேனில் போட்டுட்டு நல்லா வதக்க கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அப்புறம் இரநூறு கிராம் காளானை எடுத்து வெட்டி வச்சு அதை வந்து கழுவிட்டு அதையும் எடுத்து அந்த பேனில் போட்டு அந்த கிரேவி கூட சேர்ந்து நல்லா வதக்குங்க. நல்லா ஒரு மூடி போட்டு மூடியை வச்சு வதக்குங்க. அப்பப்போ திறந்து திறந்து வதக்குங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் வந்து பதம். அந்த பதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சு சாப்பிடுங்க. நன்றி. குழந்தைங்களுக்கு வந்து பெரிய பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இந்த வேர்க்கடலை வந்து அவிச்சு கொடுக்கலாம். அதுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் ம வேர்க்கடலை வாங்கிட்டு அதை வந்து ஒரு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் காணும் ஊற வச்சுட்டு நல்லா கழுவி அந்த மண்ணெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து அதை மூணு லிட்டர் cooker இல் போட்டுருங்க. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அந்த வேர்க்கடலை கழுவி வச்சதெல்லாம் எடுத்து அந்த மூணு லிட்டர் cooker இல் போட்டுட்டு தண்ணி வந்து ஒரு நூற்றம்பது எம்எல் கான ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அந்த அந்த cooker ஐ வந்து நல்லா மூடிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணி cooker நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து ஒரு பெரிய கரண்டி கண் கரண்டியை விட்டு அந்த கடலையெல்லாம் எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு குழந்தைங்க சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு த கிண்ணத்தில் போட்டு கொடுங்க. நன்றி.